வணக்கம் உறவுகளே, இந்த காணொளி பதிவு இன்று அதிகாலை கனடாவினுடைய ஒரு அதிவேக தேசிய நெடுஞ்சாலையில் வந்து எடுக்கப்பட்டது. எவ்வாறு அதிவேகமாக வாகனங்கள் பயணித்து கொண்டிருக்கின்றன என்று பாருங்கள். நீங்கள் நினைக்கலாம், என்னடாப்பா ஒரு தேசிய நெடுஞ்சாலையில் குறைந்தளவு வாகனங்கள் தான் பிரயாணிக்கிறதா? இங்கே பல வகையான நெடுஞ்சாலைகள், அதிவேக நெடுஞ்சாலைகள் இருக்கின்றன. அதாவது நீங்கள் கட்டணம் செலுத்தாமல் செல்கின்ற நெடுஞ்சாலை தேசிய நெடுஞ்சாலை. ஆனால் இது கட்டணம் செலுத்தி, ஏனென்றால் பயணிகள் வந்து அதிவேகமாக சென்றடைவதற்காகவும் பிரயாணத்தை வந்து விரைவாக கடப்பதற்காகவும் இது கட்டணம் செலுத்தி போகின்ற ஒரு நெடுஞ்சாலை. ஆகவே வாகன நெரிசல் குறைவாக இருக்கும். இவ்வாறு பல நெடுஞ்சாலைகள் இருக்கின்றன இங்கே. இதை உங்களுக்கு தெரியாதவர்கள், பார்க்க கிடைக்காதவர்களுக்காக இந்த பதிவு. மேலும் இன்னும் ஒரு பதிவோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.